புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
தமிழக முன்னாள் முதல்வர் jayalalitha அவர்கள் 2016ஆம் ஆண்டு காலமானாங்க. ஆனால் அன்றையிலிருந்து இன்றைய வரைக்குமே அவங்களுடைய மறைவு தமிழக மக்களிடையே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது, மிக பெரும் மர்மமாகவே இருக்கின்றது. தற்போது பார்த்தீங்கன்னா இந்த விவகாரத்தில் யார் யாரெல்லாம் சிக்கி இருக்காங்க, இந்த விவகாரத்தில் சந்தேகப்படக்கூடிய நபர்கள் யார் யார் அப்படின்றதெல்லாம் பற்றியும், மிக மிக முக்கியமாக jayalalitha அவர்கள் மருத்துவமனையில் கிட்டத்தட்ட 70 நாட்களுக்கு மேலே சிகிச்சை பெற்று வந்து அதன் பிறகுதான் காலமானாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டது. ஆனால் மருத்துவமனை சென்ற அன்று இரவே jayalalitha அவர்கள் காலமானாங்களா, யாரோ ஒருவரால் jayalalitha அவர்கள் கீழே தள்ளப்பட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுதே, அது உண்மையா? jayalalitha அவர்களுக்கு என்ன நோய் தான் இருந்தது அப்படின்னுட்டு வெளிப்படையா சொல்லலை, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மம் என்ன அப்படின்றத பற்றியும், jayalalitha அவர்களுடைய உடல்நிலை பற்றி லண்டன் டாக்டர் சொன்னதை பற்றியும், jayalalitha அவர்களுடைய கன்னத்துல 4 புள்ளிகள் மறைந்ததுக்கு அப்புறம் இருந்தது ஏன் அப்படின்றத பற்றியும், வெளிநாட்டில் மிக மிக முக்கியமா வெளிநாட்டில் jayalalitha அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படாதது ஏன் அப்படின்ற மர்மமான யாருக்கும் பலருக்கும் தெரியாத அதிர்ச்சிகரமான உண்மைகள் எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நாம் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வர பாருங்க, அப்போதான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மறைந்த முன்னாள் முதல்வர் jayalalitha அவர்களுடைய இந்த மர்ம மறைவுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும், இதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்க வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. வீடியோக்குள்ளார போறதுக்கு முன்னாடி இதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் சிக்கினா அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் அப்படின்ட்டு நீங்க நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வராக இருந்த செல்வி jayalalitha அவர்கள் பார்த்தீங்கன்னா 2016ஆம் ஆண்டு டிசம்பர் 5ஆம் தேதி காலமானாங்க. இவங்களுடைய இந்த மறைவு இயற்கையானது அல்ல அப்படின்ற மாதிரியும், யாரோ jayalalitha அவர்களை என்னவோ பண்ணிட்டாங்க அப்படின்னுட்டு அப்பவே அதிமுகவில் இருந்த பலருமே சந்தேகப்பட ஆரம்பிச்சாங்க. இதன் பிறகுதான் அப்போதைய முதல்வராக இருந்த Edappadi Palanisamy அவர்கள் நீதிபதி ஆறுமுகசாமி தலைமையிலான ஒரு ஆணையத்தை அமைத்தார். அந்த ஆணையத்தின் பதவிக்காலம் பல முறை நீட்டிக்கப்பட்டது. 5 ஆண்டுகளுக்கு பிறகு தனது இறுதி அறிக்கையை தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin அவர்களிடம் 2022 ஆகஸ்ட் 27ஆம் தேதி ஆறுமுகசாமி ஆணையம் அளித்தது. இந்த விவகாரத்தில் பலர் சிக்கியிருக்காங்க. மிக முக்கியமாக நாம பார்க்க போறது jayalalitha அவர்கள் மருத்துவமனை சென்ற அன்று இரவே காலமானாங்களா அப்படின்றத பற்றி தான்.
இந்தியாவுடைய முதல் அரசியல் நிர்ணய சபையின் உறுப்பினரான மோடூரி சத்யநாராயணாவின் பேத்தியான KS Geetha அவர்கள் தன்னுடைய தாயார் சரோஜினியும் ஜெயலலிதாவின் தாயார் சந்தியாவும் நெருங்கிய தோழிகள் என்று சொல்லியிருக்காங்க. மேலும் jayalalitha அவர்கள் தன்னுடைய நல்ல நண்பர் என்று இவங்க தான் முதன் முதலாக வெளிப்படையாக சொன்னதோட jayalalitha அவர்களுடைய அந்த மறைவு குறித்தும் பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியிருந்தாங்க. அத்தோட jayalalitha அவர்களுடைய மறைவு தொடர்பாக விசாரணை கோரி நீதிமன்றத்திலையும் மனு தாக்கல் முதல் முதலாக செய்ததும் இவங்க தான். ஆனால் அந்த மனு அப்போது தள்ளுபடி செய்யப்பட்டது. அதற்கு முன்னதாக அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, jayalalitha அவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட அன்று இரவே காலமாகிட்டாங்க என்றும் அந்த தகவல்கள் வேண்டுமென்றே மறைக்கப்பட்டதாகவும் கீதா அவர்கள் டிவி சேனல்களில் இந்த விஷயத்தை சொல்லி குற்றம் சாட்டியிருந்தாங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, யாரோ ஒருவரால் jayalalitha அவர்கள் கீழே தள்ளப்பட்டாங்களா அப்படின்ற விவகாரத்தை பற்றி தான். jayalalitha அவர்கள் மறைந்து 2 மாதங்களுக்கு பிறகு அவங்களுடைய மறைவு குறித்து மௌனம் கலைந்த அதிமுகவுடைய மூத்த தலைவர்களுள் ஒருவரான PH Pandian அவர்கள் 2016ஆம் ஆண்டு செப்டம்பர் 22ஆம் தேதி இரவு jayalalitha அவர்களின் போயஸ் கார்டன் இல்லத்தில் காரசாரமான வாக்குவாதங்கள் நடந்ததாக சொல்லியிருந்தார். மேலும் சசிகலாவின் பெயரை நேரடியாக குறிப்பிடாம யாரோ ஒருவரால் jayalalitha அவர்கள் கீழே தள்ளப்பட்டதாகவும் அவர் சொல்லியிருந்தார். jayalalitha அவர்கள் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட நாளில் சசிகலா குடும்பத்தினர் வருத்தப்படவோ அழவோ இல்லை, மாறாக தமது உறவினர்கள் அனைவரையும் மருத்துவமனை முழுவதும் நிரப்பியிருந்தார்கள் அப்படின்னுட்டு PH Pandian அவர்கள் அப்போது தெரிவித்திருந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அடுத்ததா என்ன நோய் தான் jayalalitha அவர்களுக்கு இருந்தது அப்படின்றத ஏன் அதிகாரப்பூர்வமாக வெளியிடலை அப்படின்றது தான் அடுத்ததாக இருக்கக்கூடிய மிக பெரும் ஒரு கேள்வி. jayalalitha அவர்கள் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட ஆரம்ப நாட்களில் அவங்களுக்கு சரியாக என்ன நோய் தான் ஏற்பட்டது, என்ன சிகிச்சை தான் அளிக்கப்பட்டது, இது போன்ற விவரங்கள் எதுவுமே அதிகாரப்பூர்வமாக வெளியிடலை. jayalalitha அவர்களுக்கு மூச்சு விடுவதில் சிரமம் இருந்ததாகவும் செப்டம்பர் 22ஆம் தேதி அப்பல்லோ மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்ட போது அவங்களால பேச முடிந்தது என்றும் முதலாவது மருத்துவ அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருந்தது. 1.5 மாதத்துக்கு மேலாக jayalalitha அவர்களுடைய உடலில் காய்ச்சல் நீடித்ததாகவும் அவங்களுக்கு நீர் சத்து குறைபாடு இருந்ததாகவும் அதன் பிறகு சொல்லப்பட்டது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, jayalalitha அவர்களுடைய உடல்நிலை குறித்து லண்டன் டாக்டர் அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, jayalalitha அவர்களுக்காக சிகிச்சைக்காக அழைத்து வரப்பட்டிருந்த லண்டன் மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவு நிபுணர் டாக்டர் ரிச்சர்ட் பீலே அவர்கள் jayalalitha அவர்களுக்கு கடுமையான செப்சிஸ், அதாவது தொற்று நோயின் உயிருக்கு ஆபத்தான நிலையாம், இதன் காரணமாகத்தான் jayalalitha அவர்கள் மறைந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதன் பிறகு, அதாவது jayalalitha அவர்கள் மறைந்த பிறகு கடைசி நாட்களில் jayalalitha அவர்களுடைய பல உறுப்புகள் செயலிழந்ததாகவும் டாக்டர் ரிச்சர்ட் பீலே தெரிவித்திருந்தார். ஒரு வார காலமாக jayalalitha அவர்கள் பேசிக்கொண்டிருந்தார், சாப்பிட்டார், சிகிச்சை அளிக்க வந்தவர்களுடன் தொடர்பில் இருந்தார். ஆனால் செப்சிஸ் மோசமடைந்த பிறகு jayalalitha அவர்கள் சோர்வாகவும் துக்கமாகவும் இருந்தார். அவருக்கு ஏற்கனவே இருந்த நீரிழிவு நோய் தொற்றை கடுமையாக்கியது. அதனால கடைசி சில நாட்களாக பேச முடியாத போதும் சுற்றி நடக்கும் விஷயங்களை jayalalitha அவர்களால் புரிந்து கொள்ள முடிந்தது அப்படின்ற மாதிரியும் டாக்டர் ரிச்சர்ட் பீலே அவர்கள் சொல்லியிருந்தார். அடுத்து jayalalitha அவர்களுடைய இந்த மறைவில் இருக்கக்கூடிய மிக பெரும் சந்தேகம் என்னன்னா, jayalalitha அவர்களுடைய கன்னத்தில் 4 புள்ளி இருந்தது ஏன் அப்படின்றது தான். jayalalitha அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அவங்களுடைய கன்னங்களில் 4 புள்ளிகள் இருக்கும் படம் சமூக வலைதளங்களில் மிக பெரும் அளவில் வைரலாகியது. அது குறித்து கேட்கப்பட்ட போது பார்த்தீங்கன்னா, தீவிர நோய்வாய்ப்பட்ட நோயாளிகளுக்கு சில நேரங்களில் கன்னங்களில் புள்ளிகள் வரலாம் என்றும் அவங்களுக்கு உடல் உறுப்பு மாற்று சிகிச்சை எதுவும் செய்யப்படலை அப்படின்ற மாதிரியும் லண்டன் டாக்டர் ரிச்சர்ட் பீலே சொல்லியிருந்தார். jayalalitha அவர்களுக்கு எம்ஃபார்மிங் செய்த குழுவின் தலைவராக இருந்தவர் தான் சென்னை மருத்துவக் கல்லூரியின் உடற்கூறியல் துறையின் அப்போதைய இயக்குனர் டாக்டர் சுதா சேஷய்யன். வெண்டிலேட்டரில் தொடர்ந்து இருந்ததால jayalalitha அவர்களின் உதடுகள் வீங்கியிருந்தன. எம்ஃபார்மிங் செயல்பாட்டின் போது 3 அல்லது 4 எக்கிமோடிக் புள்ளிகள் இருந்தன என்றும் அவர் சொல்லியிருந்தார். உடல் அழுகுவதை தடுக்கவும் துர்நாற்றம் வீசுவதை தடுக்கவும் அவ்வாறாக செய்யப்பட்டதாக மருத்துவர்கள் சொல்லியிருந்தாங்க. எக்கிமோடிக் புள்ளிகள் சிதைந்த இரத்த நாளங்களில் இருந்து ரத்தம் வெளியேறுவதால் ஏற்படுதான். சுதா சேஷய்யன் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா டாக்டர் mgr மருத்துவ பல்கலைக்கழகத்தின் 10வது துணைவேந்தராக நியமிக்கப்பட்டாங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். சரி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிக பெரும் ஒரு சந்தேகம் என்னன்னா, வெளிநாட்டில் ஏன் jayalalitha அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படலை அப்படின்றது தான். 2017ஆம் ஆண்டு டிசம்பர் 5ஆம் தேதி jayalalitha அவர்களுடைய மறைவுக்கு திடீர் மாரடைப்பு தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருந்தது. இருப்பினும் அப்பல்லோ மருத்துவமனையில் 75 நாட்கள் இருந்தபோதும் ஜெயலலிதாவின் உடல்நிலை குறித்த முழு தகவல் அவங்க சிகிச்சை பெற்ற நாட்களில் அவங்களுக்கு மிக அருகே இருந்தவர்களிடம் கூட தெரிவிக்கப்படலை என்ற சர்ச்சையும் ஏற்பட்டது. jayalalitha அவர்களுக்கு ஏன் வெளிநாட்டில் சிகிச்சை அளிக்கப்படவில்லை என்றும், மருத்துவமனையில் இருந்தபோது அவங்களுடைய புகைப்படத்தை ஊடகங்களில் வெளியிடாதது ஏன் என்றும் பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டது.
அவ்வாறு செய்வதை jayalalitha அவர்கள் விரும்பலை என்ற ஒற்றை பதிலை மட்டும் சசிகலா மற்றும் மருத்துவர்கள் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டது. இதெல்லாம் குறித்து ஓய்வு பெற்ற நீதிபதி ஆறுமுகசாமி ஆணையம் விசாரித்தது. ஆறுமுகசாமி ஆணையம் jayalalitha அவர்களுடைய இந்த மறைவில் என்னென்ன மாதிரியான விசாரணைகளை நடத்தினாங்க, இதில் யார் யாரெல்லாம் சிக்கி இருக்காங்க, யமனாக மாறியது யார் அப்படின்ற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா, தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் jayalalitha அவர்கள் 2016ஆம் ஆண்டு டிசம்பர் 5ஆம் தேதி காலமானாங்க. அதன் பிறகு அதிமுகவில் ஏற்பட்ட பிளவை தொடர்ந்து சசிகலாவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருந்த o panneerselvam ஜெயலலிதாவின் இந்த மறைவில் மர்மம் இருப்பதாக முதன் முதலாக குற்றம் சாட்டியிருந்தார். jayalalitha அவர்களுடைய மர்ம மறைவு குறித்து விசாரிக்க 2017ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி ஆறுமுகசாமி தலைமையில் விசாரணை ஆணையம் அமைத்து அப்போதைய முதலமைச்சர் Edappadi Palanisamy அவர்கள் உத்தரவிட்டிருந்தார். jayalalitha அவர்களுக்கு சிகிச்சை அளித்த அப்பல்லோ மருத்துவமனை தரப்பு o panneerselvam, sasikala, இளவரசி, ஜெயலலிதாவுடன் இருந்தவர்கள், முன்னாள் அமைச்சர்கள், அதிகாரிகள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோரிடம் ஆறுமுகசாமி ஆணையம் விசாரணையும் நடத்தியது. மேலும் jayalalitha அவர்களுக்கு சிகிச்சை அளித்த விவரங்கள் அடங்கிய ஆவணங்களும் இதன்போது ஆராயப்பட்டதாம். இதனிடையே 2019ஆம் ஆண்டு ஆறுமுகசாமி ஆணையத்தின் விசாரணைக்கு தடை விதிக்க வேண்டும் என்று கோரி அப்பல்லோ மருத்துவமனை சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்யப்பட்டது என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். இதுவும் மிக பெரும் அளவில் சர்ச்சையையும் சந்தேகத்தையும் ஏற்படுத்தியிருந்தது. ஏன் விசாரணை ஒரு பக்கம் நடக்கட்டுமே, அப்பல்லோ மருத்துவமனைக்கு இதில் என்ன பிரச்சனை இருக்கு, அவங்க ஏன் தடை கோரணும் அப்படின்ற மாதிரி பலருமே தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டு இருந்தாங்க. அப்போது ஏன் இந்த விசாரணைக்கு அப்பல்லோ மருத்துவமனை சார்பில் தடை கேட்டாங்க அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, தொடர்பில்லாத தகவல்கள், சம்பந்தமில்லாத கேள்விகளை எல்லாம் ஆணையம் கேட்பதாக கூறிதான் மருத்துவமனை சார்பில் குற்றம் சாட்டப்பட்டது. தடை கோரி மனு தாக்கலும் செய்யப்பட்டது. அப்பல்லோ மருத்துவமனை தாக்கல் செய்த மனுவை ஏற்று ஆறுமுகசாமி ஆணையத்தின் விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து 2019 ஏப்ரல் 26 அன்று உச்சநீதிமன்றமும் உத்தரவிட்டிருந்தது.
அதன் பிறகு மீண்டும் விசாரணை தொடங்க ஆரம்பித்தது. நவம்பர் 2021 ஆறுமுகசாமி ஆணையத்திற்கு உதவும் வகையில் எய்ம்ஸ் மருத்துவக் குழுவை நியமித்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த மருத்துவக் குழு 2022 ஆகஸ்ட் மாதத்தில் ஆறுமுகசாமி ஆணையத்திடம் தன் அறிக்கையை சமர்ப்பித்தது. அதாவது ஆறுமுகசாமி ஆணையத்தின் கோரிக்கைக்கு ஏற்ப 2021 டிசம்பரில் உச்சநீதிமன்ற உத்தரவை அடுத்து சேப்பாக்கத்தில் உள்ள
கலச மகாலில் பெரிய அலுவலகத்திலும் இடம் ஒதுக்கியும் தரப்பட்டது. இந்த ஆணையம் அமைக்கப்பட்ட போது அறிக்கை தாக்கல் செய்ய 3 மாதங்கள் மட்டுமே கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த ஆணையத்தின் விசாரணை காலம் பல முறை நீட்டிக்கப்பட்டு 5 ஆண்டுகள் கழித்து 2022 ஆகஸ்ட் 27ஆம் தேதி தன்னுடைய இறுதி அறிக்கையை தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin அவர்களிடம் சமர்ப்பித்தது என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இந்த அறிக்கையானது பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் 500 பக்கங்கள் கொண்டது, தமிழில் 608 பக்கங்கள் கொண்டது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில் 18/10/2022 அன்று சட்டமன்றத்தில் இந்த அறிக்கை முன்வைக்கவும் பட்டது. இதில் jayalalitha அவர்களின் மருத்துவ கட்டணமாக 6 கோடி ரூபாய் admk சார்பில் செலுத்தப்பட்டது தொடங்கி யார் யார் விசாரிக்கப்பட்டாங்க அப்படின்றது வரை பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவல்களும் வெளியாகி இருந்தது. அதாவது 600 பக்கங்களுக்கும் அதிகமுள்ள இந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கின்ற சில முக்கியமான விஷயங்கள், சில அதிர்ச்சியான விஷயங்கள் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, jayalalitha அவர்கள் தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற அன்று அவங்களுடைய வீட்டின் முதல் மாடியில் இருக்கக்கூடிய குளியல் அறையிலிருந்து படுக்கைக்கு திரும்பும்போது மயங்கி விழுந்தாங்க. அங்கிருந்த சசிகலா உள்ளிட்டோர் jayalalitha அவர்களை தாங்கி பிடித்திருக்காங்க. மயக்க நிலையிலிருந்த அவங்க வீட்டிலிருந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டாங்க. மயக்கமடைந்த பிறகு நடந்த விஷயங்கள் அனைத்தும் சசிகலாவால் ரகசியமாக வைக்கப்பட்டிருந்தன அப்படின்ற மாதிரியும் அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட jayalalitha அவர்கள் பரிசோதனைக்கு பிறகு ஐசியூவுக்கு மாற்றப்பட்ட சமயத்தில் அவங்களுக்கு சுய நினைவு திரும்பியது என்றும், அவங்க மருத்துவமனையில் இருந்த நேரத்தில் சசிகலா மற்றும் அவரின் உறவினர்களால் அந்த 10 அறைகளும் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தன. jayalalitha அவர்களுக்கு நாள்பட்ட வயிற்றுப்போக்குடன் எரிச்சல் கொண்ட குடல் நோய்க்குறி மற்றும் நாள்பட்ட மூச்சுக்குழாய் அழற்சி, உடல் பருமன், உயர் இரத்த அழுத்தம், ஹைப்போதைராய்டிசம், கட்டுப்பாடற்ற நீரிழிவு இருந்ததற்கான சாட்சியங்கள் ஆவணங்கள் மூலம் அறியப்படுகின்றது. பிரிட்டன் மருத்துவர் ரிச்சர்ட் பீலே, அமெரிக்க மருத்துவர் ஸ்டூவர்ட் ரசல், மருத்துவர் சமீன் சர்மா போன்றவர்கள் jayalalitha அவர்களின் இதயத்தில் வெஜிடேஷன், பெர்போரேஷன் மற்றும் டயஸ்டோலிக் டிஸ்பரேஷன் ஆகியவற்றுக்காக ஆஞ்சியோ அறுவை சிகிச்சை செய்ய பரிந்துரை செய்திருந்தனர். இருந்தபோதிலும் jayalalitha அவர்களின் கடைசி மூச்சு வரை அது நடக்காதது ஏன்? அவங்க மருத்துவமனையில் இருந்த சமயத்தில் அவங்க எந்த நேரத்திலும் மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்படலாம் என்று வெளியிடப்பட்ட அந்த அறிக்கையும் பொய்யானது என்று ஆறுமுகசாமி ஆணையம் தெல்ல தெளிவாக சொல்லியிருக்காங்க. மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா, jayalalitha அவர்கள் மறைந்த தேதி 2016 டிசம்பர் 5ஆம் தேதி இரவு 11:30 என்று மருத்துவமனை அறிக்கை அளித்திருக்கின்றது.
ஆனால் விசாரணையில் 4ஆம் தேதி பிற்பகல் 3 மணி முதல் 3:50 மணிக்குள் jayalalitha அவர்கள் மறைந்திருக்கலாம் என சாட்சியங்கள் தெரிவித்திருக்கின்றது. இதுதான் மிக பெரும் சந்தேகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கின்ற மிக முக்கியமான விஷயமாக ஆறுமுகசாமி அறிக்கையில் பார்த்தீங்கன்னா குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விஷயம் என்பதும் மிக மிக முக்கியமான செய்தி. ரிச்சர்ட் பீலே jayalalitha அவர்களை சிகிச்சைக்காக வெளிநாட்டுக்கு அழைத்து செல்ல தயார் என்று சொல்லியும் அது ஏன் நடக்கலை? எய்ம்ஸ் மருத்துவ குழு சிகிச்சை விவரத்தின் சுருக்கத்தை மட்டுமே அவர்களின் கருத்தாக தெரிவித்திருந்தாங்க என்பது இந்த விசாரணையின் மூலமாக தெரிய வருகின்றது. எனவே எய்ம்ஸ் மருத்துவ குழுவின் அறிக்கையை விசாரணை ஆணையம் ஏற்கலையாம். jayalalitha அவர்கள் மயக்கமடைந்த உடனே எந்த தாமதமும் இல்லாது மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டிருக்காங்க. இந்த விஷயத்துல சசிகலா உள்ளிட்ட நபர்கள் மீது அசாதாரணமான அல்லது இயற்கைக்கு மாறான எந்த விஷயத்தையும் இந்த ஆணையம் கண்டறியலை அப்படின்ற மாதிரியும், மிக மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா மருத்துவர் YVC Reddy, மருத்துவர் பாபு ஆபிரகாம், அன்றைய தலைமை செயலாளர் ராமமோகன ராவ் ஆகியோர் மீது விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். மருத்துவமனையின் தலைவர் மருத்துவர் பிரதாப் ரெட்டியை விசாரணை செய்வது தொடர்பாக அரசு முடிவு செய்யலாம் என்றும் அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருந்தது. மேலும் மருத்துவமனையில் அவங்களுக்கு சிறந்த சிகிச்சை அளிக்கப்பட்டது என்று கூறப்படுவதை தவிர வேறு எந்த ஆதாரமும் வழங்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது அந்த அறிக்கையில். கிருஷ்ணபிரியாவின் சாட்சியத்தின்படி ஜெயலலிதாவுக்கும் சசிகலாவுக்கும் நல்ல உறவு இல்லை என்றும் ஆணையம் சொல்லிய கருத்துல இருந்து சசிகலாவை குற்றம் சாட்டுவதை தவிர வேற எந்த முடிவுக்கும் வர முடியாது அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டிருந்தது. எய்ம்ஸ் மருத்துவ குழுவினர் 5 முறை மருத்துவமனைக்கு வந்திருந்தாலும் அவருக்கு முறையான சிகிச்சை தரப்படவில்லை என்றும் அறிக்கையில் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. jayalalitha அவர்களின் தோழி சசிகலா, சிகிச்சை அளித்த மருத்துவர் சிவகுமார், அதாவது jayalalitha அவர்களுடைய குடும்ப மருத்துவரான சிவகுமார், அன்றைய தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர், அன்றைய சுகாதாரத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் குற்றம் செய்தவர்களாக முடிவு செய்து இவர்கள் மீது விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருப்பது தான் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. மிக மிக முக்கியமாக jayalalitha அவர்களுடைய இந்த மறைவில் இருக்கக்கூடிய வெளிவராத சந்தேகங்கள் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, jayalalitha அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட செப்டம்பர் 22ஆம் தேதி போயஸ் கார்டன் வீட்டில் என்ன நடந்தது? jayalalitha அவர்களிடம் ஒரு கையெழுத்து வாங்க வீட்டில் வைத்து மிரட்டி அவங்கள அடித்து கீழே தள்ளிவிட்டதாக கூறுவது உண்மையா? மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் போது அவங்க அரை மயக்கத்தில் இருந்ததாக சொல்லப்படுவது உண்மையா? கருப்பு பூனை படைக்கு தெரியாமல் ஜெயலலிதாவை ஆம்புலன்ஸில் கொண்டு சென்றது ஏன்? jayalalitha அவர்களின் பாதுகாப்பு அதிகாரிகள் அப்போது எங்கே சென்றிருந்தனர்? jayalalitha அவர்களுடைய வீட்டில் இருந்த நர்ஸ் திடீரென காணாமல் போனதாக கூறுவது உண்மையா? jayalalitha அவர்களுடைய கன்னத்தில் இரத்தகாயம் வந்தது எப்படி?
போயஸ் கார்டன் வீட்டில் உள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியிருந்த வீடியோ பதிவுகள் என்ன ஆனது? அப்பல்லோ மருத்துவமனையில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களை யாருடைய உத்தரவின் பேரில் சுவிட்ச் ஆஃப் செய்தார்கள்? jayalalitha அவர்கள் மருத்துவமனைக்கு சென்ற நாளில் அவங்களால் நீக்கி வைக்கப்பட்டிருந்த சசிகலா குடும்பத்தினர் அனைவரும் அங்கு வந்திருந்தது எப்படி, யாரால்? தொற்று நோய் பரவிவிடும் என்று மருத்துவமனையில் யாரையும் அனுமதிக்காத நிலையில் சசிகலாவை மட்டும் எப்படி அனுமதித்தார்கள்? அப்பல்லோ மருத்துவமனை சேர்மன், அவரது மகள், மருமகன் ஆகியோர் மாஸ்க் போடாமல் jayalalitha அறைக்கு சென்றது எப்படி? jayalalitha அவர்களின் புகைப்படங்களை மறைத்தது ஏன்? பதிவான படங்களை வெளியிடுவதில் என்ன தயக்கம்? தினமும் 2 கோடி பேர் ட்விட்டர், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மூலம் சந்தேகங்களை எழுப்பும் போது அதற்கு போயஸ் கார்டன் தரப்பிலிருந்து எந்த விளக்கமும் அப்போது தராதது ஏன்? jayalalitha அவர்களுடைய மறைவில் மர்மம் கிடையாது என்று சந்தேகப்பட்டவர்கள் வெளிப்படையாக ஆதாரங்களுடன் தெரிவிக்க மறுப்பது ஏன் அப்படின்னுட்டு jayalalitha அவர்களுடைய இந்த மறைவில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருக்கின்றது. குறிப்பாக ஆறுமுகசாமி அவர்களுடைய ஆணையத்தின் விசாரணை அறிக்கையில் jayalalitha அவர்களின் கூடவே இருந்த, அதாவது மருத்துவமனையில் சேர்த்ததிலிருந்து jayalalitha அவர்களின் மறைவு வரை கூடவே இருந்த சசிகலாவை விசாரிக்கணும். இரண்டாவதாக அப்போது சுகாதாரத்துறை செயலாளராக இருந்த ராதாகிருஷ்ணனை விசாரிக்கணும். மூன்றாவதாக அப்போது சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த விஜயபாஸ்கரை விசாரிக்கணும். நான்காவதாக jayalalitha அவர்களுடைய குடும்ப மருத்துவரான சிவகுமார் அவர்களை விசாரிக்கணும். ஐந்தாவதாக அப்பல்லோ மருத்துவமனையின் தலைவர் பிரதாப் ரெட்டியை விசாரணைக்கணும். இந்த 5 பேரு தான் பார்த்தீங்கன்னா இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்டிருக்காங்க. இந்த 5 பேரை விசாரித்தா அனைத்து உண்மையும் தெரிய வரும் அப்படின்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஆறுமுகசாமி அவர்களுடைய விசாரணை அறிக்கையில் தெள்ள தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. jayalalitha அவர்களுடைய மறைவு நிச்சயம் தமிழக மக்களிடையே மறக்க முடியாத ஒரு மறைவாக மாறிப்போனது. பல வருடங்கள் ஆகியும் இன்னமும் jayalalitha அவர்களுடைய அந்த மர்ம மறைவை பற்றி தெரிந்து கொள்ள தமிழக மக்கள் அனைவருமே ஒரு துடிப்போடையும் ஆர்வத்தோடையும் ஒரு கொந்தளிப்போடையும் இருக்காங்க என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். jayalalitha அவர்களுடைய இந்த அரசியல் வாழ்வில் பல சம்பவங்கள் நடந்திருந்தாலும் அவங்களுடைய அந்த ஆட்சியை மக்கள் இன்னும் மறக்கலை. நிச்சயம் அவங்க ஒரு நல்ல ஆட்சியை தான் கொடுத்தாங்க அப்படின்னுட்டு பலருமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு நிலையில தான் பார்த்தீங்கன்னா நிச்சயம் jayalalitha அவர்களுடைய அந்த மர்ம மறைவிற்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், நீதி கிடைக்கணும், இதில் சம்பந்தப்பட்டவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்ற மாதிரி தங்களுடைய ஆதங்க குரல்களை இன்னமுமே கொடுத்துட்டு இருக்காங்க.
jayalalitha அவர்களுடைய இந்த மறைவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதில் சம்பந்தப்பட்டவர்கள் சிக்கினாங்க அப்படின்னா இதில் சம்பந்தப்பட்ட அந்த குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். jayalalitha அவர்களுடைய இந்த மறைவில் யார் யாரெல்லாம் சிக்கி இருக்காங்க, மறைவில் இருக்கக்கூடிய இந்த சந்தேகங்களுக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்ற மாதிரி பல்வேறு தரப்பட்ட மக்களின் கருத்துக்களை தெரிந்து கொள்ள இது நிச்சயம் கண்டிப்பாக உதவும்.